நடவு செஞ்ச 4 வருஷத்துல இருந்து 4 தலைமுறைக்கு வருமானம் தரக்கூடிய ஜாதிக்காய், 100 வருஷத்துக்கு மேல வருமானம் தரும் சூப்பர் ஃப்ரூட் அவகோடா, ஒரு முறை நடவு செஞ்சு 50 வருஷத்துக்கு மேல வருமானம் தரக்கூடிய மிளகு, இது எல்லாமே மகத்தான வருமானம் தரக்கூடிய மாற்று விவசாய பயிருங்க. ஒரு ஏக்கருக்கு 3ல இருந்து 5 லட்சம் வரைக்கும் லாபம் எடுக்க முடியும். இது எல்லாமே வயது அதிகமாக அதிகமாக விளைச்சலும் அதிகமாகவும் வருமானமும் அதிகரிக்கும். ஊடு பயிரா மற்ற மரங்களுக்கு நடுவே பயிரிட்டு கூடுதல் வருமானத்தை நாம ஈட்ட முடியும். இது எல்லாமே சமவெளியில சாத்தியமாங்கிறது தான் எல்லாரோட கேள்வியும். ஆனா சத்தியமா சாத்தியங்க. இதை பல முன்னோடி விவசாயிகள் சாத்தியப்படுத்தி இருக்காங்க. தென்னை விவசாயிகளோட முக்கிய பிரச்சனையே நோய் தாக்குதல் தாங்க. இதுக்கு தென்னைக்கு நடுவுல பல அடுக்கு பல பேர் விவசாயம் பண்ணா தென்னையை காப்பாத்தலாம். அதுல ஒரு அடுக்கா இந்த அவகோடா, ஜாதிக்காய், மிளகு போன்ற பயிர்களை வச்சா பல மடங்கு தென்னையோட சேர்த்து லாபம் பெறலாம். இந்த பயிர்கள்ல எத்தனை ரகங்கள் இருக்கு, இதை வளர்க்க சமவெளியில என்ன மாதிரி சூழல் தேவைப்படுது, எப்படி நடவு செய்யறது, எப்படி நீர் மேலாண்மை பண்றது, களைகளை எப்படி கட்டுப்படுத்துறது, லாபம் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்க முன்னோடி விவசாயிகளும் அறிவியல் அறிஞர்களும் வருகிற ஜூன் 22ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்தில் இருக்கிற சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நடைபெற உள்ள மகத்தான வருமானம் தரும் மாற்று விவசாய கருத்தரங்கத்திற்கு வர்றாங்க. நீங்களும் வாங்க, லட்சத்துல சம்பாதிங்க.